கிளி மற்றும் காகம். ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில், ஒரு பணக்கார வணிகரின் வீட்டிற்குள் ஒரு தங்கக் கூண்டில் ஒரு துடிப்பான கிளி வசித்து வந்தது. அதற்கு சிறந்த பழங்கள் உணவளிக்கப்பட்டன, மனிதர்கள் கற்றுக் கொடுத்த பல வார்த்தைகளை பேசின. ஒவ்வொரு நாளும் மக்கள் அதன் வண்ணமயமான இறகுகளையும் புத்திசாலித்தனமான பேச்சையும் பாராட்டினர். அருகில் ஒரு காகம் அதே காட்டில் சுதந்திரமாக வாழ்ந்தது. அதன் இறகுகள் வெறும் கருப்பு நிறத்தில் இருந்தன, அதற்கு கூண்டு இல்லை, ஆடம்பரமும் இல்லை, ரசிகர்களும் இல்லை. அது உணவுக்காக தேடிச் சென்று விரும்பிய இடத்திற்கு பறந்தது. ஒரு நாள் காகம் வணிகரின் வீட்டை கடந்து பறந்து சென்று, கிளி தனது கூண்டில் அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்டது. வணக்கம் கிளி என்று காகம் சொன்னது. நீ அழகாகவும் நன்கு உணவளிக்கப்பட்டவனாகவும் இருக்கிறாய். நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கிளி பதிலளித்தது, நான் மகிழ்ச்சியாகத் தோன்றலாம், ஆனால் நான் வானத்தை விரும்புகிறேன். என் இறக்கைகளுக்கு கீழே உள்ள காற்றையும் பறக்கும் சுதந்திரத்தையும் நான் இழக்கிறேன். நான் சிக்கிக்கொண்டால் அழகு என்ன பயன்? காகம் ஒரு கணம் யோசித்து, என்னை யாரும் பாராட்டாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு வானம், மரங்கள் மற்றும் நான் விரும்பியபடி என் வாழ்க்கையை வாழ சுதந்திரம் இருக்கிறது. அதுதான் என் பொக்கிஷம் என்றது. கிளி சோகமாக சிரித்தது. அப்படியானால் நீங்கள் என்னை விட பணக்காரர். ஒளி வீசும் நட்சத்திரம் கதையின் நீதி. சுதந்திரம் ஆடம்பரத்தை விட மதிப்புமிக்கது. உண்மையான மகிழ்ச்சி நம்மிடம் உள்ளதில் இல்லை, ஆனால் நாம் எவ்வளவு சுதந்திரமாக வாழ முடியும் என்பதில் உள்ளது.